இன்னைக்கு நிறைய பேர் நித்திய ஜீவனை குறித்த கரிசனையற்ற, நித்திய பரலோக ராஜ்யத்தை குறித்த தரிசனம் இல்லாமல் கிறிஸ்தவம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இவ்வுலக ஆசீர்வாதங்களையே பிரீச் பண்றாங்க. எல்லா கூட்டங்களிலும் உலக ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம், பணம், பணம், பொருளாதாரம். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, உலக ஆசீர்வாதத்தை தேடுவதற்கு நமக்கு ஆண்டவர் எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும், அவ்வளவுதான். அப்ப எல்லாம் எல்லாம்னா எல்லாம் உங்களுக்கு என்னென்ன தேவை, ஆமென், உங்க பிள்ளைகளுக்கு எதிர்காலம் எல்லாம். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு ஒன்பது சொல்லுகிறது, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்த பண்ணினவைகளை கண்கள் காணவில்லை, காது கேட்கல, அவை மனிதனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அப்படின்னா he has prepared everything for you and me. எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிட்டார். நாளைக்கு பத்து கோடி வேணுமா? கர்த்தர் ஏற்கனவே ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். ஆமென். எந்த நேரத்தில் எதை தரணும்னு ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். நம்ம நிறைய நேரத்தில் நம்ம அவசரப்படுற நேரத்தில் கிடைக்காது. ஏன்னா அவருக்கு தெரியும், இந்த நேரத்தில் இவன் இவனுக்கு அதை கொடுத்தா இவனும் இருக்க மாட்டான், ஆசீர்வாதமும் போயிடும். இவனை நல்லா உருவாக்கி மெச்சூர்டாக்கி இந்த ஆசீர்வாதத்தை இவன் எப்படி ஹேண்டில் பண்ற அளவிற்கு இவனை மாற்றி அதுக்கப்புறம் நம்ம கையில் அந்த ஆசீர்வாதத்தை தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நான் ரொம்ப வருஷம் டென்னிஸ் எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது எனக்கு பைக் கூட இல்லைல்ல. ஆமாம், பைக் கூட இல்லை. நான் நடந்து நடந்து தான் போவேன், பஸ்ஸு தான் எங்கே போனாலும். எங்கள் டீம் இப்போல்லாம் ஒரே கீபோர்டில் எல்லாம் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்துருச்சு. அப்போல்லாம் ட்ரம்ஸு எல்லாம் கட்டி தூக்கிட்டு டவுன் பஸ்ஸில் ஏறி போகிறது. டிரான்ஸ்போர்ட்காரர் இருக்கார் அங்கே, கவனிங்க. எல்லாம் தூக்கி நிறைய நேரத்தில் வழியில் பஸ்ஸுலேருந்து இறக்கி விட்டுருவான். எல்லாத்தையும் தூக்கிட்டு போவோம். நடந்து நடந்து ஒரு கூட்டத்துக்கு போகணுன்னா அது பல மணி நேரத்துக்கு முன்னாலேயே லோக்கல்லையே, ஏன் எனக்கு அந்த டைமுக்கு போய் இருக்கணும். முன்னால் அப்படி சைக்கிள் கூட இல்லைங்க. ஆனால் அப்பவும் நல்ல சந்தோஷமாக தான் ஊழியம் செஞ்சோம். ஆண்டவர் பார்த்தாரு, ஓகே இப்போ இவனுக்கு நடந்தால் தான் இவன் சரியா சொல்லுங்க இருப்பான்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும். சரி பரவாயில்ல, இப்போ அவனுக்கு வேணா ஒரு டூ வீலர் என்ன செய்யலாம் சொல்லுங்க கொடுக்கலான்னு அவர் செகண்ட் ஹேண்டு சுசுக்கி கிடைச்சிது, அதில் ஓட்டினேன். அப்புறம் யமாஹா கிடைச்சிது. அப்புறம் அதை ஓட்டிகிட்டு இருக்கும்போது திருமணம் ஆயிடுச்சு.
அப்போது என் ஃபஸ்ட்டு பிள்ளை வந்து மிஸ்கேரேஜ் ஆகிட்டா. என் மனைவிக்கு அது என்ன அபார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா பைக்கில் வச்சு அவ க கன்சீவாக இருக்கும் போதும் பைக்கில் வச்சு போகிறது நம்ம ரோடு தான் தெரியுமே. அப்போ நான் அப்பவும் ஜெபம் பண்ணல. ஆண்டவர் பார்த்தாரு, சரி இவனுக்கு ஒரு சின்ன காரை சொல்லுங்க கொடுக்கலான்னு கொடுத்தார். அந்த கார் தான், அது பார்க்காத ரோடே கிடையாது. இவனும் அப்படி தானே, ஒரு ஒரு மாருதி வேனை வச்சு தானே ஓட்டிகிட்டு இருந்தார் ரொம்ப வருஷமாக இல்லை? ஆமாம், ஆண்டவர் ஏற்ற நேரத்தில் தம் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து நமக்கு தருகிற நல்ல தேவன். எனக்கு இந்த கடன் வாங்குறது பிடிக்காது. கடனில் மாட்டவே கூடாது, கடன் வாங்கி எதையும் செய்யக்கூடாதுன்றதுல நான் தீர்மானம். அதனால தான் அடுத்த ஆப்ஷன் போகவே இல்லை. ஆண்டவராக கொடுத்தா வாங்கலாம், இல்லைன்னா நமக்கு அதே வண்டி போதும். எல்லாரும் கேட்பாங்க, என்ன பாஸ்டர் வண்டி மாற்றலையா? நான் சொன்னேன், மாற்றிடுவோம், சீக்கிரம் மாற்றிடுவோம். அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணனே அவங்க அப்படி சொல்லவே மாட்டாங்க, வெஸ்லி கார் மாற்றலையா பரிதாபமாக கேட்பாங்க என்னை பார்த்து. நான் சொல்கிறேன், கர்த்தர் தருவார். ஏற்ற நேரத்தில் கொஞ்சம் வசதியாக போகிறதுக்கு ஆண்டவர் தந்தார். கடன் இல்லாமல் கர்த்தர் தந்தார். எனக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு திராணியும் இல்லை, பணமும் இல்லை, சேமிப்பும் கிடையாது. ஆனால் அந்த நேரத்தில் எப்படி ஆண்டவர் ப்ரொவைட் பண்ணாருன்னு தெரில. கடன் இல்லாமல் ஊழியம் செய்ய கர்த்தர் அனுக்கிரகம் செஞ்சிருக்கார். எப்பனா அவர் என்னை உயர்த்தணும்னு காத்திருந்தா ஏற்ற நேரத்தில் கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஏனென்றால் நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் ஏற்கனவே ஆயத்தம் செய்து வைத்து விட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அதனால நாம் தொடர்ந்து ஆண்டுடைய சித்தம் செய்து நாம் முன்னேறுவதற்கு கர்த்தர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தேவ ராஜ்யத்தை தேடினா போதும், அவருடைய நீதியை தேடினா.